Mahesh, do you still remember the school days?
இந்த ரூம் ரொம்ப அழகா இருக்கு.
What do you mean?
மீனாவது கருவாடாவது. ஏங்க இந்த வெளிநாட்டுல தான் தமிழை கேட்க முடியலன்னா இங்கேயும் ஒரே இங்கிலீஷ்ல பேசுறீங்களே. இங்கிலீஷ கேட்டு கேட்டு எனக்கு புடிச்சு போச்சு. அதுவும் நீங்க பேசுற எனக்கு புரியவே இல்லை.
I'm sorry Mahesh. உங்களுக்கு தமிழ்ல பேசுறதான் பிடிக்கும்ல? உங்களுக்கு அதான் பிடிக்கிறா, நான் தமிழ்லயே பேசுறேன். அது சரி, சின்ன வயசுல நீங்க ரொம்ப சிவப்பா இருந்தீங்க, என்ன மாதிரி இப்ப ரொம்ப கருப்பா மாறிட்டீங்களே.
அது ஒண்ணும் இல்லங்க, இந்த பாம்பே தாராவில பாக்கெட் அடிக்கிறதுக்கா வெயில் அலைஞ்சனா அதான் இந்த மாதிரி.
பாம்பே தாராவியா?
அது ஒண்ணும் இல்லங்க, இந்த லண்டன்ல ஒரு கோடியில பாம்பே தாராவின்னு இருக்கு. அங்க இந்த நியூக்ரோ ஃப்ரெண்ட்ஸுகள் ரொம்ப அதிகம். அதான் அது போட்டுங்க. இந்த உடம்பு ரொம்ப வலிக்குதுங்க. இங்க எங்க கம்மா?
என்னது கம்மாயா?
இது தெரியாதுங்களா? இந்த ஆடு மாடெல்லாம் குளிக்கீங்களே, இந்த குளம் குட்டை, அதாங்க.
ஐயே, அதெல்லாம் இங்க இருக்காதுங்க. இங்க ஷவர் பாத் தான் இருக்கும். நல்லா குளிச்சு ஃப்ரெஷ்ஷா இருக்க.
குளிச்சதுக்கு அப்புறம் படுக்கணுமே.
ஓ, படுத்துக்கங்களே.
படுக்கிறதுக்கு முன்னாடி கதவை அடைக்கணுமே.
ஓ, அடைச்சுக்கோங்களே.
கதவை அடைக்கிறதுக்கு முன்னாடி அணைக்கணுமே.
அணைச்சுக்கோங்க. இது ஃபாரின் மாதிரி இல்லையே.
சாந்தி, உங்களை அப்பா கூப்பிடுறாரு.
அப்பா, இத வந்துட்டப்பா, வரேன்.
என்ன மச்சான் இவ்ளோ கியூ? ரேஷன் கடை இங்க மாத்திட்டாங்களா?
ஒண்ணும் இல்லடி, நம்ம துலுக்கான மாப்பிள மச்சக்கால பம்பாயில இருந்து வந்திருக்காரு. அவரை பார்க்கத்தான் இவ்வளவு கியூ.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. நல்லா பாருங்க, பாத்துட்டு சும்மா போயிடாதீங்க. பத்து பைசா போட்டு போங்க. போடியா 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 பத்து பைசாவே.
ஏங்க செக்கா கொடுத்தா வாங்கிப்பீங்களா?
நீங்க கொடுக்கறது பத்து பைசா வேணும்னா செக் வண்டி கிடக்கு. போயா குடியா பொட்டியா குடியா பொட்டியா என்ன பத்து பைசா கொடுத்துட்டு பொட்டியை வாங்கிட்டு போ.
அடப்பாவி.
இந்தையா ஓம் பொடி, அதை கொண்டு போய் உள்ள வை. வேற பாரு, பலகாரம் மாதிரி.
அடப்பாவீங்களா, எக்ஸிபிஷன்ல கடல் கண்ணியை காமிச்சு துட்டு வாங்குற மாதிரி என்ன காமிச்சு சம்பாதிக்கிறீங்களா பாவீங்களா? சொட்ட.
ஏன் மச்சான் பம்பாயில இருந்து வந்துக்கிறியா? கண்ணம்மா ஊத்தி கீரால.
யாரு கண்ணம்மா?
குறும்பு நான்தாயா. எனக்கு லவுக்க தாவணி பாவாடை ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தியா? நீ வாங்கிட்டு வந்தியா? எங்க காசுமால காசுமால வாங்கிட்டு வந்திருக்கிறத பாரு. கத்தி அருவாளு பாட்டிலு தோத்தே இருக்கேன் எல்லாரும் மனுஷனா.
சும்மா கூடாதுமே. மாப்பிள்ளை தொழிலுக்கு தயாரா வந்திருக்கிறத நினைச்சு குஜால் படுவியா?
குஜால் பாடுறாங்க குஜால்.
What do you mean by குஜால்?
குஜால்னா குஜாலியா?
Excuse me gentleman, யாரும் இல்லையா?
திட்டாத.
ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி
காலை இல்ல, டாக்டர்னு சொல்ல போறேன் அப்படிதானே? பாரு, மறுபடியும் மறுபடியும் இப்படி கூவிக்கின்னு இருந்த
உன் குடல உருவி இடுப்புல பெல்டா கட்டி வேண்டாம். கைத கைத.
இத பாரு மச்சான், என் நைனா ரொம்ப பொல்லாத ரூபா. ஒழுங்கா மறுவாதியா அவர் சொல்றபடி நடந்துக்க. இல்ல
நான் உருவுறதுல பயங்கரமான ஆளு. உன் குடல உருவிடுவேன். கபர்தார்.
கபர்தார்னா என்னங்க?
கபர்தார் எங்க அப்பா கடைசியா சாகும் போது இதான் சொல்லிட்டு செத்தார். கபர்தார்.
அப்பா நல்லா கலை பண்ணிடுவா.
ஐயோ ஐயோ,
என்னயா என்னாச்சு?
மூக்குக்கு நெத்திக்கு நடுவுல சில்விஷமா அரிக்குது, கொஞ்சம் சொரிஞ்சு விடுமா?
சொரியணுமா?
ஐயோ அரிக்கல அரிக்கல, விட்டுருமா.
நீ உயிருக்கு உயிரா விரும்புறேன்னு தெரிஞ்சுமாடா உன் மாமன் உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஆமாம் பாஸ், ஃபாரின்ல இருந்து ஒரு பரதேசி பையன் வந்திருக்கான். அவனுக்கு தான் எங்க அக்கா மகளை கட்டி கொடுப்பேன்னு என் மாமன் ஒத்த கால்ல நிக்கிறான்.
கவலையே படாத, நீ எனக்கு எவ்வளவோ சம்பாதிச்சு கொடுத்திருக்க. இந்த பேனா கத்தி பீட்டர் இருக்கிற வரைக்கும் உன் சாந்தி கழுத்துல வேற எவனையும் தாலி கட்ட விட மாட்டேன். ஆ சங்கர், ஃபாரின்ல இருந்து ஒரு கூட்டம் இந்தியாவுக்கு வர்ற ஆள் மூலமா வைரங்களை கடத்துறாங்க. அது யாருக்கு வருதுன்னு உடனே கண்டுபிடிக்கணும்.
பாஸ், நான் கண்டுபிடிச்சு கொடுக்கறேன் பாஸ். உங்களுக்கு எப்பவுமே நான் நன்றி உள்ளவனா இருப்பேன். தாஸ், வாங்க போலாம்.
Bed coffee please.
என்னது பெட் காஃபியா?
Bed coffee.
உடச்சன்னா பெட்டே இல்ல, இதுல காஃபி வேறயா? காலையில எந்திரிக்கணும், அது மனுஷன் செய்யற வேலை.
பல்லு விளக்கணும்,
முன்னூறு மில்லி அடிக்கணும், தொழிலுக்கு போகணும்.
ஐயா தொயிலா?
இன்னைக்கு கிண்டி ரேஸு.
ஐயோ சத்தியமா சொல்றேங்க, எனக்கு குதிரை ஓட்டவே தெரியாது.
சொறி இல்லைங்க, கீழே பிட் பாக்கெட் அடிக்கணும்.
குதிரை கிட்டியா?
பார்க்க வர்றவங்க கிட்ட பிட் பாக்கெட் அடிக்கணும்.
ஐயோ எனக்கு திருடவே தெரியாதுங்க.
எது திருட தெரியாதா? அடிச்சா குடல் குந்தாணி எல்லாம் வெளியே வந்துடும்.
குடல் தெரியும், குந்தாணி எங்க இருக்கு?
நைனா நைனா, மச்சான பார்த்தா பாவமாகுது நைனா. அதுக்கு தொழில் தெரியாத மாதிரி தான் இது.
இவனுக்கு தொழில் தெரியாது, பயங்கரமான ஆளு, நடிக்கிறான்.
ம் நைனா வேணா என் கூட கூட்டின்னு போய் வெத்தலை வைக்க கத்து கொடுக்கட்டுமா?
என்னம்மா? சரிம்மா, இப்ப நம்ம ஊர்ல ஓ வெத்தலைக்கு தான் கிராக்கி, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் ஆம்பளைங்க திருடுறதுதான் நம்ம பரம்பரை தொழில், ஆத்த மறந்துடாத. என்னப்பா உனக்கு மெய்யாலுமே திருட தெரியாதா?
சத்தியமா தெரியாதுங்க.
திருட தெரியாது. நாளைக்கே உனக்கு திருடுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட வேண்டியதுதான். என்னப்பா?
சரி சார்.
சரி சாரா, மரியாதை எல்லாம் பேசாத. மாமான்னு கூப்பிடு. கைத.
சரி மாமு.
மச்சான்
தச்சி கம்முனு கடை கைதே கசுமால த்ரோ தெரிக்க.
கைத கசுமாலம் தெரிக்க. ஆஹா மவனே, இவன் நம்ம பரம்பரை தான்.
ஆமாச்சி.
பம்பாயில எத்தனை நாள சுத்தி இருந்திருக்கான்.
மாப்பிள, லண்டன்ல நீங்க எதை பிரியமா சாப்பிடுவீங்க காலையில?
மாமாஜி, காலையில ஒரு கப் சைனா டீ, ரெண்டு போற.
பொறையா? இந்த அம்மாவாசைக்கு பின்னால வருமே அதான், அதை எப்படி சாப்பிட முடியும்? ஆரம்பிக்க போறியா? வேணா விடு.
அந்த புற இல்ல மாமாஜி, நம்ம டீ கடை போற.
டீ கடையா? லண்டன்ல டீ கடை இருக்கா? இல்ல நீங்க போய் வச்சீங்களா?
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. லண்டன்ல தாராவின்னு ஒரு இடம் இருக்கா, அதுல நிறைய தமிழர்கள் இருக்காங்களா?
பம்பாயில இல்ல இருக்குது தாராவி.
இந்த தாராவியில ஆவின்னு ஒரு சொல்லு இருக்கே, அதை கவனிச்சீங்களா? நீராவிங்கிற சொல்லுலயும் ஆவி இருக்கு. நீர் செத்து போனா ஆவி ஆயிடும், அதனாலதான் அதுக்கு நீராவின்னு பேரு.
மாப்பிள ஆஸ்பத்திரி போ வாங்க.
ஆஸ்பத்திரிக்கா?
என் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல மாமாஜி.
உங்களுக்கா சொன்ன நோயாளி எல்லாம் வரமாட்டாங்க, பார்க்க வேணாம். என்ன தொழிலே மறந்துடுறீங்க. என்ன மாப்பிள உங்க பேச்சு பழக்கமெல்லாம் ஒரே அசிங்கமா இருக்க.
டாடி, லண்டன்ல அவர் எல்லா நாட்டு ஆளுங்களோட பழகி இருக்காரு. அதனாலதான் அவருக்கு இந்த பழக்க வழக்கம் எல்லாம் வந்திருக்கு.
பழக்கம் வழக்கம் இந்த ரெண்டுலயுமே கம் இருக்கு. கம்முன்னா வான்னு அர்த்தம், கம்முன்னா கோந்துன்னு அர்த்தம், கம்முன்னு இருன்னா சும்மா இருன்னு அர்த்தம். அடாடாடாடா, இந்த கம்முங்கிற ஒரே ஒரு வார்த்தையில தான் எத்தனை அர்த்தம். என்ன இது, யாரையும் காணோம், மேஜ நாற்காலி எல்லாம் காணோம். இப்ப நான் எங்க இருக்கேன்?
மாப்பிள, எனக்கு டாக்டர்னு தான் பேரு. ஆனா நான் எல்லா நாள்லயும் டாக்டரா இருக்க மாட்டேன். சில குறிப்பிட்ட நாள்ல கையில ஆயுதத்தையே தொட மாட்டேன். விபூதி குங்குமத்தை கொடுப்பேன், நோய் குணமாயிடும்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மாமா.
இதுல என்னங்க ஆச்சரியம்? இவர் விரதமா இருக்கும்போது நோயாளிகளை தொடரதே இல்லைங்க.
ஏயா?
மனுஷ மாமிசத்தை தொட்டா தீட்டு ஒட்டிக்கும் அப்படின்னு தொடாமலே விட்டுருவாருங்க.
ஓஹோ,
டேய் மச்சக்கால, நீ எங்க வந்த?
மாப்பிள, என்ன உங்களை மச்ச காளைன்றா?
அது ஒண்ணுமில்ல மாமா. வந்து
மச்சக்கால என்னடா இது டாக்டர்?
ஐயோ, பேஷண்ட்டுக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு. யோ கம்பவுண்டர், முதல்ல வாயில பிளாஸ்டர் ஓட்டியா?
வாயில இருக்கு சார் பிளாஸ்டரி.
யோ லண்டன் ரிட்டர்னியா? எங்க ஒட்ட சொன்னாலும் ஒட்டு.
சரி சார்.
உனக்கு என்ன? ஆ ஒட்டு ஒட்டு ஒட்டு, விடாத. அப்படித்தான் ரெண்டு பக்கம் ஒட்டு. கைய பிடிச்சுக்க, கைய பிடிச்சுக்க. ஆ மாப்பிள, இந்த நோயாளிக்கு என்ன வியாதி?
ஒண்ணுமில்ல மாமா, இந்த நோயாளிக்கு மூளைக்கோளாறு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
மூளைக்கோளாரா?
ஆமாமா, என் மேல நம்பிக்கை இல்லைன்னா அவன் வாயை திறந்து விட சொல்லுங்களேன். என் பேர் என்னன்னு கேளுங்க. மச்ச காலம் அந்த காலம் இந்த காலம் எதையா உளறிக்கிட்டு இருப்பான். அதை ஏன் என் தொழில் என்னன்னு கேளுங்க. திருடு கள்ளக்கடத்தக்காரன்னு சொல்லுவான். நான் எந்த ஊருன்னு கேளுங்களேன், பாம்பே கல்கத்தா இப்படி எதையா உளறிக்கிட்டே இருப்பான். அங்க பாருங்க.
அப்ப இவனை லேசில விடக்கூடாது, இவனை தரோவா செக் பண்ணணும். கல்யாணம் அந்த இன்டூ மார்க்க ரிமூவ் பண்ண இமீடியட்டா.
சார் கத்தாதையா, எடுத்துட்டேன் சார்.
இப்ப கேளுங்க மாமா.
ஏப்பா, இவர் பேர் என்னன்னு தெரியுமா?
சார் ஏன் சார் தெரியாது? மச்சக்கால.
இவருக்கு தொழில் என்னன்னு தெரியுமா?
இவன் ஒரு பயங்கரமான திருடன் சார்.
இவர் ஊர் பேர் தெரியுமா?
நம்ம ஊரு சார், பம்பாய்.
மாப்பிள, இனிமே ஒண்ணும் கேட்க வேணாம்.
சார் எதை போடணும்?
பழையபடி போடு. இன்ட்டு மார்க்க போடியா? வாயே திறக்கப்படாது வாழ்நாள் பூரா போடு.
ஆகாரம் எப்படி?
சைட்ல கூட. வாங்க மாப்பிள.
முடியா ஒட்ட முடியா?
மாப்பிள, நானே கண்டுபிடிக்க முடியாத நோயை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. நீங்க தான் டாக்டர்.
என்ன மாமா இதுக்கு போய் என்ன போந்துக்கிட்டு? மாமா, இந்த பேஷண்ட் இங்க வச்சிருக்கிறது அவன் நல்லது இல்ல. உடனே மெண்டல் ஆஸ்பத்திரி அனுப்பிச்சு வச்சிருங்க.
Good good. கல்யாணம் அந்த பேஷண்ட பைத்தியக்கார ஆஸ்பத்திரி முடியலைன்னா மூணு பேரை கூட்டிக்கோ.
டாக்டர் தூக்கிடுறேன்.
ம்.
Yes doctor.
துண்ணு துண்ணு. என்ன பாணி, உன்னோட பெரும் பேஜாரா போச்சு. பம்பாயில காஞ்சி போன சப்பாத்தியும் தீஞ்சு போன பூரியும் தின்னுட்டு நம்ம நாட்டு பாய்க்க வாய்க்கிட்ட மறந்துட்டியா?
யோ, துண்ணு துண்ணுன்னு எப்படியா துண்டுறது?
அதுக்குன்னு வாயை வளர்த்து வச்சுக்க வேணாமா?
வாய் எப்படியா வளரும்?
யோ மச்சான், நீ துண்ணுட்டு குடு, மீதிய நான் துண்டுறேன்.
மீதிய துண்ணே இப்படி வளர்ந்துருக்க. மச்சக்கடை கம்முனு கடை. தலைவரே, நாம அந்த தோட்டத்துக்கு என்னத்துக்கு வந்தோம்? அத்தை மறந்துட்டியா நீ?
அண்ணாத்த சொல்றது கரெக்ட். நைனா மச்சான் என்ன லவ் பண்ண சொல்லு நைனா.
குழந்தை துடிக்குது இல்ல, பண்ணியா?
ஐயா, ஏத்தி நீ தமிழ் படம் பாத்துருக்கிற, அதுல இருந்து ஒரு பாட்டு எடுத்து விட.
மேடம், நான் சின்ன வயசுலயே தமிழ்நாட்டை விட்டு போயிட்டேன். எனக்கு பழைய தமிழ் பாட்டு தான் தெரியும்.
பரவாயில்ல, பாடுபா.
பாடு மச்சான்.
பாடுறேன், ஒரே வெட்டு
பாடு மச்சான்.
ஆண்டவன்.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை கோனிவாள்.
சும்மா கூவாதியா, என்ன பாடுற நீ? தமிழ்ல பாடியா?
நான் என்ன ஹிந்திலியா பாடினேன்?
யோ தெரியாங்காட்டி நம்ம கையில கத்திக்கியா?
உன் கையில கத்துக்கணுமா?
ம்,
நீயே கத்து.
ராயப்பேட்டை ஐயர் கடை தோசை நீதான், தோசை மேல தொட்டுக்க வைக்கிற தேங்காய் சட்னி நான் தான். ராயப்பேட்டை ஐயர் கடை ரவா தோசை நீதான், தோசை மேல தொட்டுக்க வைக்கிற தேங்காய் சட்னி நான் தான். துண்ணா என்ன தோசை மூக்க தொலைக்குதமே வாசம், துண்ணா என்ன தோசை மூக்க தொலைக்குதமே வாசம். எத்த பாடாம எத்தத்தையோ கூவின்னு இருக்கிறிய, எங்க பாடு.
ராயப்பேட்டை ஐயரு கடை ரவா தோசை நீதான், தோசை மேல தொட்டுக்க வைக்கிற தாங்கா சட்டினி நான் தான். துண்ணா இந்த தோசை மூக்க தொலைக்குதமே வாசம், துண்ணா இந்த தோசை மூக்க தொலைக்குதமே வாசம், துண்ணா இந்த தோசை மூக்க தொலைக்குதமே வாசம், துண்ணா இந்த தோசை மூக்க தொலைக்குதமே வாசம்.
அதான் அதான். நைசா பூந்துட்டு தம்மா தூண்டு மனசுல நாத்தா பிடிக்கல நாலு நாளா உறங்கல.
புரிஞ்சுக்கிட்டேன் கைத நான் போக்கு வேணா பொய்த, புரிஞ்சுக்கிட்டேன் கைத நான் போக்கு வேணா பொய்த, புரிஞ்சுக்கிட்டேன் கைத நான் போக்கு வேணா பொய்த, புரிஞ்சுக்கிட்டேன் கைத நான் போக்கு வேணா பொய்த. படிக்கட்டுமா பாட்டு நான் வாய் விரிச்சு போட்டு, நான் வாய் விரிச்சு போட்டு.
ராயப்பேட்டை ஐயர் கடை ரவா தோசை நீதான், தோசை மேல தொட்டுக்க வைக்கிற தேங்காய் சட்னி நான் தான்.
துண்ணா இன்னா தோசை மூக்க தொலைக்குதமே வாசம், துண்ணா இன்னா தோசை மூக்க தொலைக்குதமே வாசம். டாப்புனா டாப்பு டக்கருனா டாப்பு, டுப்புனா டூப்பு டுபாக்கோரு டூப்பு. டாப்புனா டாப்பு டக்கருனா டாப்பே, டுப்புனா டூப்பு டுபாக்கோரு டூப்பு. டாவு அடிச்சதும் டைவடிச்ச அத்தாடி, மாஞ்சா கவுத்துல மாட்டிக்கிட்ட காத்தாடி. டாவு அடிச்சதும் டைவடிச்ச அத்தாடி, மாஞ்சா கவுத்துல மாட்டிக்கிட்ட காத்தாடி.
மாமா என்ன பாரு, நான் மயிலாப்பூர் தேரு. மாமா என்ன பாரு, நான் மயிலாப்பூர் தேரு. வயசு வந்த பொட்ட, உன் சைஸு கேட்ட சட்டை, உன் சைஸு கேட்ட சட்டை.
ராயப்பேட்டை ஐயரு கடை ரவா தோசை நீதான், தோசை மேல தொட்டு கவக்கற தேங்காய் சட்னி நான்தான்.
துண்ணா என்ன தோசை மூக்க தொலைக்குதமே வாசம், துண்ணா என்ன தோசை மூக்க தொலைக்குதமே வாசம்.
கண்ணக்கடி அண்ண ஜன்னால கடி அர கண்ணக்கடி அர ஐ ஐ ஐ ஐ கண்ணக்கடி செஞ்ச கண்ணக்கடி செஞ்ச கண்ணக்கடி செஞ்ச கண்ணக்கடி தாரக்கிட்ட தாரக்கிட்ட தாரக்கிட்ட. ஐயா பாத்தியா ஜகா வாங்கிட்டேன் அம்மா.